குருவே சரணம். தனஞ்செய தந்த்ரா. நம்ம உடம்புல நாம் கருவாக உருவாகும் பொழுது கரு என்ற பெயரில் முதன் முதலாக உள்ளே நுழைந்து இறுதியாக வெளியே செல்லக்கூடிய ஒரு காற்றினுடைய பெயர்தான் தனஞ்செயன். இந்த தனஞ்செயனுக்கு இன்னும் சில பெயர்களும் உண்டு. ஆதிசேஷன், மகாலட்சுமி, விநாயகன், ஆதிசக்தி, காலபைரவன், பிரம்மா, இது போன்ற பெயர்கள் சித்தர்களால் கொடுக்கப்பட்டிருக்குது இந்த தனஞ்செயனுக்கு. இந்த தனஞ்செயன் நல்ல ஆரோக்கியத்துடன் ஆளுமையுடன் செயல்படுவதற்கென்று ஒரு நேரம் உண்டு. அதற்கு தனஞ்செய முகூர்த்தம் என்ற பெயரும் உண்டு. நம்மால் பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரால் சொல்லப்படுவதுண்டு. அது எந்த நேரம்னா அதிகாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரம் தனஞ்செயன் ஆளுமையுடன் செயல்படும் நேரம். இந்த தனஞ்செயனுக்கு இன்னொரு பேர் பொன்னிறத்தான் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த தனஞ்செயனுக்கென்று ஒரு வர்ணம் உண்டு, பொன்னிறத்தில் சிவப்பு கலந்தாற் போல. நான் சொல்லிக் கொண்டிருப்பது தனஞ்செயன் என்ற காற்றை பற்றி. இந்த தனஞ்செயனுக்கு என்று ஒரு சுவாச முறை ஒன்று உண்டு. அதற்கு பெயர் நாதி என்று பெயர். நம்ம கேட்கறது இல்லையா, கேட்க நாதி இருக்காது, என்னையெல்லாம் கேட்க நாதி இல்லையே அப்படின்னு. நாதி, தனஞ்செயனுக்கென்று ஒரு சுவாச முறை, அதனுடைய பெயர் நாதி. தனஞ்செயனுக்கென்று ஒரு சுவாச முறை, அந்த சுவாசத்தினுடைய அளவீடு 12 முதல் 14 அங்குலம். இந்த தனஞ்செயனுக்குன்னு பயணப்படக்கூடிய பயண பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதையினுடைய பேர் பிரம்ம நாடி. இருக்கக்கூடிய 72,000 நாடிகளில் பிரதானமான முக்கியமான நாடியாக நெருப்பாறு என்று சொல்லக்கூடிய பிரம்ம நாடி வழியாகத்தான் தனஞ்செயனுடைய பயணம் அமையும். பிறக்கும் போது முதலில் உள்ளே நுழைபவனும் இறக்கும் பொழுது கடைசியாக வெளியே செல்பவனும். தனஞ்செயனுக்கென்று ஒரு குணம் இருக்குது. அது என்னன்னா, கேட்டதையெல்லாம் கொடுக்கும் வல்லமை கொண்டவன், எவராலும் கொடுக்க முடியாததை கொடுக்கும் குணம் கொண்டவன், அழிக்க முடியாது எவராலும் என்று சொல்லப்படக்கூடிய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள் அழிக்கும் வல்லமை ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது. அவன்தான் காலபைரவன் என்னும் பெயருக்கு சொந்தக்காரனாகிய தனஞ்செயன் என்னும் காற்று. எனக்கு லிமிட் இவ்வளவுதான் செல்வம், எனக்கு லிமிட் இவ்வளவுதான் தோஷத்தையும் சாபத்தையும் அழிக்கிறதுக்கு அப்படின்னு இருக்கிற, என்னால் முடியாது அப்படின்னு பிறரால் அழிக்க முடியாத கொடுக்க முடியாத செல்வ வளங்களையும் பொருட்களையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் வல்லமையும் குணமும் தகுதியும் இருக்கக்கூடிய ஒருவனுடைய பேர் தனஞ்செயன். என்னால் முடியாது அழிக்க முடியாது என்று இருக்கக்கூடிய தோஷங்களையும் சாபங்களையும் பாவங்களையும் அழிக்கும் வல்லமை கொண்ட ஒரு குவாலிட்டி தனஞ்செயனுக்கு மட்டுமே.
அவனை இயக்குவதற்கென்று மந்திரங்களும், அவனை பயன்படுத்துவதற்கென்று முத்திரைகளும், அவனை பயன்படுத்துவதற்கென்ற மூச்சும் கொண்ட ஒரு சிறந்த பயிற்சி தான் தனஞ்சய தந்த்ரா எனப்படும் விபஞ்சகா. இது நமது சபையினுடைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி உபதேச வகுப்பு. குருவே சரணம்.